பஸ்ஸெல்லாம் எல்லா
எனக்கு
என்ன பண்றதுனே தோணல மாசம் அந்த ரேஞ்சுக்கு
என்ன பண்றீங்க?
சரி
யார் சொன்னா நம்ப போறா? அப்படியா?
ம்.
ஐயோ, ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணு. அக்கா ப்ளீஸ்க்கா.
ம்.
அக்கா ப்ளீஸ்க்கா. நீங்க எப்ப சொன்னாலும்.
இல்லன்னா இப்படித்தானே போகுது. இந்த பஸ் ஸ்டாண்ட் வழியா தானே சங்கராபுரம் பஸ் போகுது. சங்கராபுரம் பஸ்லாம் எப்படி இப்படி வழி இப்படி தானே போய் போய் ஆகணும் கோயம்புத்தூர் வழியா. ம்.
வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். இரவு வணக்கம். வாங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா டின்னர்? எல்லாருக்கும் ஹாய். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். ஆ
தம்பி.
ஏதோ குளறிட்டு
ஹாய்டா, ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். வணக்கம் அண்ணா. வணக்கம் ப்ரோ. வணக்கம். அவன்கிட்ட கொடு பாபா. வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். Welcome to my channel. வணக்கம் அண்ணா. உங்க நேம்? என்னோட நேம் மீனா ப்ரோ. வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. எல்லாருக்கும் இரவு வணக்கம். லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். வணக்கம் அண்ணா. எல்லாருக்கும் இரவு வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய் அண்ணா. வணக்கம். எல்லாரும் இரவு உணவு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். ஆ ஹாய் அண்ணா. எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாங்க ப்ரோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டின்னர்? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபோன் ஃபோன் நம்பர் என்கிட்ட ஃபோன் நம்பரே இல்லை ப்ரோ. வணக்கம் அண்ணா. வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். என்னப்பா கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கீங்க.
வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். இரவு வணக்கம். வாங்க. இரவு வணக்கம் தோழி. இரவு வணக்கம் அண்ணா. எல்லாருக்கும் ஹாய், welcome bro. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் தங்கை. வணக்கம் அண்ணா. எல்லாருக்கும் வணக்கம். வாங்க. Your videos very super Meena. Okay okay அண்ணா. நீங்கள் எந்த ஊர் தோழி? நம்ம கள்ளக்குறிச்சி அண்ணா. கள்ளக்குறிச்சி. எல்லாருக்கும் hi. Volume please. Okay okay Anna. Hello ma'am. ஹலோப்பா, hi. Mithran நீங்கள் தான் ப்ரோ. மித்ரன் கேஷிகா ரெண்டு பேரும் சவுண்டு வச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நான் தேங்காய்பட்டினம். தேங்காய்பட்டினமா? அப்படி ஒரு ஊர் இருக்கா அண்ணா? பரவாயில்ல அண்ணா. வணக்கம் ப்ரோ. எல்லாருக்கும் இரவு வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ரோ. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். இந்த சைக்கிளை ஏன் மித்ரன் பாடுபடுத்துற? சாப்பிட்டேன் அண்ணா. வருண் அண்ணா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஆட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வந்து அதுலேயே சாப்பிட்டோம். ரசம் மாதிரி இருந்தது. சாதம் வச்சு ஆம்லேட் போட்டு ஆட்டுக்கால் சூப் வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய் தங்கை, பாய் பாய் என்ன பாய். பதினெட்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் எட்டே பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய் அண்ணா, வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் தோழி, எங்கள் ஊர் கடல் இறந்த பகுதி. அப்படியே கன்னியாகுமரி. ஆமாண்ணா, சூப்பர் பிளேஸ் தான் அது. கள்ளக்குறிச்சி நிலா அக்கா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டு விட்டேன். கல் தோசை, கடலை சட்னி லைக் சாப்பிட்டு பாருங்க, மறக்க மாட்டீங்க நிலா அக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா, சாப்பிட்றோம். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் இரவு வணக்கம்ப்பா. எத்தனை ஆண்டி உங்களை என்ன ஏன் ஆண்டி?
அழகு செல்லம்மா. ஓகே ஓகே, ஹலோ ஹலோப்பா அக்கா. நீ அக்கா வணக்கம்ப்பா. மீனா ராஜ் ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். மித்ரன் எதுவும் பண்ணக்கூடாது, வலிக்கும் அக்காவுக்கு. எல்லாம் டின்னர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம கள்ளக்குறிச்சி ப்ரோ, கள்ளக்குறிச்சி. எல்லாருக்கும் ஹாய். உனக்கு தாம்மா செட் ஆகும், அது எனக்கு செட் ஆகாதும்மா. நீ குட்டி பொண்ணு, நீ போட்டால் உனக்கு அழகா இருக்கும். ஆத்தூர் சரவணன், நீங்கள் எந்த ஊர்ல இருந்துமா? நாம கள்ளக்குறிச்சி அண்ணா. எல்லாருக்கும் ஹாய். எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா. நீங்க ஆத்தூர் சரவணன் அண்ணா வணக்கம் ப்ரோ, வணக்கம். எல்லாருக்கும் ஹாய், இரவு வணக்கம். தோழி நீங்கள் புடவையில் அழகா உள்ளீர்கள். அப்படியா? Okay okay, thank you bro. Kallakurichi எங்க? கள்ளக்குறிச்சி எங்கன்னா? கள்ளக்குறிச்சி தான் ப்ரோ. கள்ளக்குறிச்சியில் எங்கன்னா என்ன சொல்றது? How are you Venkatesh? நல்லா இருக்கு ப்ரோ. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். எங்கள் ஊர் கச்சிராபாளையம் ப்ரோ. சொந்த ஊர் வந்து கச்சிராபாளையம், நம்ம இருக்கிறது வந்து கள்ளக்குறிச்சி. எல்லாருக்கும் ஹாய்.
இளையராஜா அண்ணா ஹாய். இருக்கிறேன்.
ஓகே ப்ரோ, எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். டயர்டாக இருக்கு, உடம்பு முடியல ப்ரோ. அதனால நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். என்ன எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க. பாய். நாளைக்கு மதியம் பார்க்கலாம் லைவ்ல. எல்லாருக்கும் பாய், குட் நைட் ப்ரோ. தூக்கு தூக்கமாக வருது. பாய் ப்ரோ, எல்லாருக்கும் பாய்.